பெரிய மீன்கள் வலையில் சிக்குவதில்லை அப்படின்னு ஒரு கதையை நோட்டிஃபை பண்ணி அவர் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்.
சின்ன மீன்லாம் மாட்டிக்குது, ஆனால் பெரிய மீன் மாட்ட மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வியை சந்தேகத்தை வைக்கிறாரு. அடுத்தது சம்திங் is rotting அப்படிங்கிறார். ரொம்ப ஏதோ அழுகி போன மாதிரி தெரியுதுங்கிறார்.
இப்போ இதில் பர்டிகுலர்லி சம்மந்தப்பட்ட அமைச்சர்களுக்கோ அதன் மூலமாக திமுகவுக்கோ என்ன மாதிரியான சிக்கல் இப்போ உருவாகி இந்த விஷயத்தில்?
சொத்து குவிப்பு வழக்கில் வந்து ஒரு குற்றம் சாட்டப்படுற மாதிரி இருந்தால் அது கண்டிப்பாக அந்த அமைச்சர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த கட்சிக்கே ஒரு பின்னடைவாக இருக்கும். எதிர்கட்சிகளுக்கு நீங்களே அல்வாவை தட்டில் வச்சு கொடுத்த மாதிரி ஆயிடும்ல. இதே DMK கவர்மெண்ட் அவங்களுடைய 2021 வாக்குறுதியில் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஜெயலலிதாவுடைய சாவில் இருக்கக்கூடிய மர்மத்தை நாங்கள் கண்டுபிடிச்சே தீர்வோம், இதுக்காக தனி கோர்ட் அமைப்போம்லாம் அவங்களுடைய வாக்குறுதியில் இருக்குது. ஆனால் அவங்க வந்து இதை பண்ணல. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியை குற்றம் சொல்றது, அதே எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக மாறினதுக்கப்புறம் இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்கப்பா, இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, ஆனால் யாருக்கும் தண்டனை கிடைக்காது. இவராக தான் எடுக்கிறார், சுமோட்டமா எடுத்து இது வந்து அவர் விசாரிக்கிறார்.
டிவிஏசி மேல்முறையீடு பண்ணாததும் கூட அங்கே பெரிய கேள்விக்குறியாக இருந்தது.
இவங்க தான் டிவிஏசி தான் போய் இது அவங்க மேலே பிரச்சனை இல்லைன்னே ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்களே.
அதான் டிவிஏசியினுடைய விசாரணை இவங்க ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு கோணத்திலையும் வந்ததுக்கு அப்புறம் வேற மாதிரியும் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும்
ஆமாம், அதிமுக ஆட்சியில் இவங்க தப்பு பண்ணாங்கன்னு அதே டிவிஏசி தான் போய் ஃபைல் பண்ணி கேஸ் எல்லாம் நடத்துது. சிக்கல்கள் எதுவும் வராமல் இந்த மாதிரி எந்த கேப்பும் இல்லாமல் நடக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக மாறும்.
இவ்வழக்கை இரும்புக்கரம் கொண்டு கையாளப்படும் அப்படின்ற அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
இது நிறைய பேர் இப்போ எல்லாம் இரும்பு கரம் தான் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைக்குது போல இருக்கு. கிடைச்சதுன்னா நல்லது. நம்மளுடைய நீதித்துறையில் இந்த பிரச்சனைகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு சாதாரணமாக ஒரு ஹைகோர்ட்டில் விடுதலை செய்யப்படுறவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் மறுபடியும் தண்டனை வாங்குறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஓகே, ஒரு கோர்ட்டை விட்டாலும் இன்னொரு கோர்ட்டில் ஒரு பிரச்சனை வந்து நமக்கு தீந்துராதாங்கிறது தான் ஒரு வாய்ப்பை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஊழலை பற்றி தானே திருப்பி திருப்பி எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். அப்போ எங்கேயாவது வந்து ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்களாங்கும் போது இல்லைங்கும் போது என்ன ஆகுது, மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை வருது இல்லை. அப்போ அதனால தானே இன்னைக்கு நிறைய பேர் ஓட்டு போடுறதுக்கே வர்றது இல்லை. இன்னைக்கு இந்திய நாட்டில் பாருங்க, மொத்தம் 66% தான் போலிங், 34 பேர் ஓட்டு போடாமல் உட்காந்துருக்காங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு NANDAKUMAR அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி, அட்டாசமாக இருக்காங்க. நீ வீடு இருக்கீங்க?
ஃபைன் சார், ரொம்ப நல்லா இருக்கேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள் அப்பப்போ தலை தூக்கி மிகப்பெரிய பேசுபொருளாகிறது உண்டு சார். ஸோ அந்த வகையில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் KKSSR Ramachandran அவர்களுடைய அந்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, அதில் வந்து நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து தாமாக முன்வந்து எடுத்த அந்த விசாரணையில் விசாரிக்கணும் திரும்பவும், இதற்கு முன்னாடி விடுதலை செய்யப்பட்ட விடுவிப்பு செய்யப்பட்ட அந்த தீர்ப்பை வந்து ரத்து செய்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கிற இந்த விஷயத்தில் ஒரு மீன் வலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்லி, பெரிய மீன்கள் வலையில் சிக்குவதில்லை அப்படின்னு ஒரு கதையை நோட்டிஃபை பண்ணி அவர் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். தீர்ப்பில் நீங்கள் கவனித்த விஷயங்கள் என்ன? முதலாவதாக
இதில் நீங்கள் சொன்னது ரொம்ப குறிப்பிடுது. அதாவது வலை மாற்றத்துக்காக, ஆனால் சின்ன மீன்லாம் மாட்டிக்குது, ஆனால் பெரிய மீன் மாட்ட மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு பதில கேள்வியை சந்தேகத்தை வைக்கிறாரு. அடுத்தது சம்திங் is rotting அப்படிங்கிறார். ரொம்ப ஏதோ அழுகி போன மாதிரி தெரியுதுங்கிறார். அப்போது இந்த நீதிமன்றத்தில் இன்னைக்கு பொதுமக்கள் கிட்ட இருக்கக்கூடிய பெரிய கேள்வி என்னன்னா, பெரிய ஆளுங்க தப்பு செஞ்சால் தப்பிச்சுப்பாங்கப்பா, எம்எல்ஏ எம்பிக்களை என்னைக்குப்பா தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு அவநம்பிக்கை மக்கள்கிட்ட நீதித்துறை மேலே நிறையாவே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து ஜஸ்டிஸ் இதை சுமோட்டோவா எடுத்து இதை விசாரிக்கும் போது நீதித்துறை மேலே அவநம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த நீதியரசர் இந்த செஞ்ச நடவடிக்கை வந்து ஒரு அபரிமிதமான நம்பிக்கையை திருப்பி ஏற்படுத்துது. அவங்க சொல்றது என்ன சொல்றாருன்னா, இந்த கேஸு 2006-11 அன்னைக்கு இருந்த DMK பீரியட்ல இருந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தின வழக்கு. KKSSR வந்து ஒரு 44.5 லட்சம், இவர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து ஒரு 74.5 லட்சம் வந்து எக்ஸஸ் அமௌண்ட் வந்து இருக்குதுங்கிறது தான் அன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி காலத்தில் இவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க.
76 லட்சம்.
இதுக்கு வந்து ஒரு சிறப்பு நீதிமன்றமும் அமைச்சு எம்பி எம்எல்ஏக்கள் குற்றம் சாட்டப்பட்டவங்களை விசாரிக்கிறதுக்குனே ஒரு சிறப்பு நீதிமன்றம் வைக்கிறாங்க. அப்போ அந்த காலத்திலிருந்து இந்த 2021 வரைக்கும் அதிகமான வாய்தாக்கள் நடந்துகிட்டு இருக்கு, விசாரணைக்கே போகாம. அப்போ இந்த 2021 ஜூன் மாசத்துல சரி நாங்க வந்து மறுபடியும் விசாரணைக்கு வந்து ஆட்படுறோம்னு சொல்லிட்டு ஒரு பெருந்தன்மையா வராங்க. எப்ப வராங்கன்னா, தங்கம் தென்னரசு அவர்களும் KKSSR அவர்களும் திருப்பி மந்திரி பதவி கிடைச்சதுக்கு அப்புறம் நாங்க இந்த வழக்குக்கு அது வரைக்கும் வந்து வாய்தா வாங்கிட்டே இருந்தாலுங்க, கோர்ட்டுக்கு போகாத ஆளுங்க திடீர்னு வந்து இந்த மாதிரி வந்து நாங்க வந்து ஸ்டேட் ப்ராசிக்யூஷன் வந்து இல்லை நாங்க வந்து இந்த கேஸை வந்து நம்ம நடத்தலாம்னு சொல்லி வரும்போது அந்த நடத்திட்டு இருக்கும்போது டிவிஏசி திருப்பி அவங்க என்ன ஃபைல் பண்றாங்கன்னா, இது குற்றச்சாட்டு இல்லாத அளவுக்கு இருக்கு, இது வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட் அக்குமுலேஷன் இல்லை, சேவிங்ஸ்ல வந்து ஒரு 1 லட்சத்தி சொச்சம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு கேஸை வந்து இவங்க வந்து நோ அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க டிவிஏசில இருந்து. அதனால அந்த ஜட்ஜு வந்து அன்னைக்கு இருக்கக்கூடியவங்க இதை வந்து அக்விட் பண்றாங்க, ரெண்டு பேர்த்தையுமே வந்து நிரபராதின்னு சொல்றாங்க. அப்ப இவர் சுமோட்டமா இவர் வெங்கடேசன் அவர்கள் இதை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவருக்கு சந்தேகம் இருந்துச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மோடஸ் ஆப்பரண்டி ரெண்டு வழக்குலையுமே ஒரே மாதிரி இருக்குன்ற, எல்லா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் இது ஒரே மாதிரி ஃபார்முலாவை அடாப்ட் பண்ணியிருக்காங்க போது அவருக்கு சந்தேகம் வலுக்குது, எப்படி இப்படி வந்து ரெண்டுக்குமே ஒரே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தானா முன் வந்து இதை எடுத்து அதெல்லாம் வாது ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள் இது வந்து டிவிஏசி போய் அவங்க மறுபடியும் எதுவுமே ஃபைல் பண்ணல, இவராக தான் எடுக்கிறார். சுமோட்டமா எடுத்து இதை வந்து அவர் விசாரிக்கிறார்.
டிவிஏசி மேல்முறையீடு பண்ணாததும் கூட அங்கே பெரிய கேள்விக்குறியாக இருந்தது.
இவங்க தான் டிவிஏசி தான் போய் இது அவங்க மேல பிரச்சனை இல்லைன்னே ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்களே.
அதான் டிவிஏசியினுடைய விசாரணை இவங்க ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு கோணத்திலையும் வந்ததுக்கு அப்புறம் வேற மாதிரியும் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு
ஆமா, அதிமுக ஆட்சியில இவங்க தப்பு பண்ணாங்கன்னு அதே டிவிஏசி தான் போய் ஃபைல் பண்ணி கேஸ் எல்லாம் நடத்துது. இப்போ ஆட்சி மாறின உடனே அதே டிவிஏசி தான் வந்து இவங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு அவங்களே வந்து சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த க்ளோசர் ரிப்போர்ட்டை வந்து இவர் படிக்கிறார். ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் அதை படிக்கும்போது தான் அவருக்கு வந்து சந்தேகங்கள் வந்து வலுக்குது. எப்படா இது ஒரே மாதிரி ரெண்டு கேஸ்லையும் வந்து எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒரே மெத்தடாலஜி ஒரே மொடாலிட்டி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த சந்தேகம் வரதெல்லாம் இவர் தானா வழியை வந்து இந்த கேஸை எடுத்து கோர்ட்டில் ரெண்டு பக்கமும் கூப்பிட்டு வக்கீல்களுடைய வாதத்தை கேட்டு இப்போ 7ஆம் தேதி தீர்ப்பை வந்து நம்ம கொடுத்துருக்காரு. இல்லை இதில் வந்து முகாந்திரம் இருக்குது, இவங்க மேலே வந்து நீங்கள் கேஸை எடுத்து விருதுநகர் கோர்ட்டில் வந்து அதே ஸ்பெஷல் கோர்ட்டில் செப்டம்பர் 9ஆம் தேதி வந்து KKSSRும் செப்டம்பர் 11ஆம் தேதியிலிருந்து தங்கம் தென்னரசு அவர்கள் வந்தும் இதை ஆஜராகணும், இது தினசரி வழக்காக நடத்தி துரிதமாக இதை முடிக்கணுங்கிறது வந்து அவருடைய அந்த தீர்ப்பில் வந்து சொல்றதை நம்ம பார்க்க முடியும். அப்போ இது நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு மக்களுக்கு ஒரு அரசியல்வாதிகள், இது இந்த கட்சி அந்த கட்சினே இல்லை, எல்லா கட்சியிலையும் ஊழல் நடக்குது. இந்த கட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது அந்த கட்சியை பார் ஊழல் நடக்குது ஊழல் நடக்குதுன்றாங்க. நாங்கள் திருப்பி வந்தவுடனே ஸ்பெஷல் கோர்ட்டை வச்சு தண்டனை கொடுப்போன்றாங்க. இப்போ இதே DMK government அவங்களுடைய 2021 வாக்குறுதியில் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவினுடைய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் என்னென்ன ஊழல் பண்ணாங்கிறத விசாரிச்சு தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் ஸ்பெஷல் கோர்ட்டை கொண்டு வருவோம். அதே மாதிரி ஜெயலலிதாவுடைய சாவில் இருக்கக்கூடிய மர்மத்தை நாங்கள் கண்டுபிடிச்சே தீர்வோம், இதுக்காக தனி கோர்ட் அமைப்போம்லாம் அவங்களுடைய வாக்குறுதியில் இருக்கு. ஆனால் அவங்க வந்து இதை பண்ணல. இப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சியை குற்றம் சொல்றது, அதே எதிர்கட்சி ஆளுங்கட்சியா மாறினதுக்கு அப்புறம் போன தடவை இருந்த ஆளுங்கட்சி இப்ப இவங்களை இப்படியே மாறி மாறி சொல்லிட்டு இருக்கும்போது மக்கள்கிட்ட என்ன நடக்குதுன்னா, இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்கப்பா, இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, ஆனா யாருக்கும் தண்டனை கிடைக்காது. அப்ப இவ்வளவு பெரிய அவநம்பிக்கை மக்கள் மத்தியில அதிகமா எழுந்துட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் வந்து இதை அவருடைய சுய சுமோட்டோமோவா அதை எடுத்து ஏற்கனவே இதை பொன்முடிக்கும் கொடுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இல்லை, அவருக்கும் கொடுத்திருக்காரு. அப்போ என்ன ஒரு நம்பிக்கை மக்கள் மனசுல நம்மள மாதிரி காமன் மேனுக்கு வருதுன்னா, தப்பு செஞ்சு ஏதோ ஒரு கோர்ட்ல தீர்ப்பு வந்தா கூட அதுக்கு மேல இருக்கக்கூடிய நீதிபதிகள் அந்த தீர்ப்பு தான் ஆயிடுச்சேன்னு விடுறதில்ல அசால்ட்டா, அந்த தீர்ப்புகளையும் ஊடுருவி பாக்குறாங்க. அவங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பா இருந்தா அதை சுமோட்டோவா எடுத்து இதை விசாரிக்கிறாங்க போது ஒரு மக்களுக்கு அபரிமிதமான நம்பிக்கை வந்து நீதித்துறை மேல வர்றதுக்கு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசனுடைய இந்த செயல்பாடு வந்து ரொம்ப முக்கியமான காரணியா இருக்குங்கிறத தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா இதில் முக்கியமாக சொல்கிறது அவருக்கு நோட்டிஃபை பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, புகார் கொடுத்தவர்களும் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் வந்து ஒரு இணைஞ்சு ஒரு கைகோர்த்து பயணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை வேறு மாநில எந்த அரசியல்வாதிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக ஆயிடக்கூடாது, அவங்க இதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை பண்ணுறன்றதுல அந்த பாயிண்ட்ல இருந்து தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அப்போ அந்த எந்த அளவுக்கு சிவியராக இந்த கேஸை வந்து கோர்ட் ஃபாலோ பண்ண போகுது, குறிப்பாக ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் ஃபாலோ பண்ண போகிறார் நீதிபதி அவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதில் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இதுல வந்து முதல்ல இருந்த மாதிரி ஒரு லெத்தார்ஜியா இருக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே இது வந்து ஒரு குட்டு வாங்கின மாதிரி தான் இது. அப்போ இவரே வந்து எடுத்து இதை பண்ணி இப்ப விசாரிக்கணுங்கும் போது ஒரு தீர்ப்பையே வந்து பார்த்து இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னவர் இந்த கேஸ் இவர் சொல்லி தான் இது இன்னைக்கு நடக்க போகுது. அப்போ இதுல என்னென்னலாம் ப்ரொசீடிங்ஸ் போகுது, எப்படிலாம் விசாரிக்காங்கிறத அவரை பார்க்காம விட்டுருவாரா? அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஜஸ்டிஸ் துறையுமே இதை, நீதித்துறையுமே இதை பார்க்க ஆரம்பிக்கும். ஏன்னா இது வந்து விடுதலை செய்யப்பட்ட ஆளுங்களை இவங்க திருப்பி வந்து இன்னைக்கு ஃப்ரேம் பண்ணி நீங்க விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல நீதித்துறையில இருக்கிறவங்களாகட்டும், இது பொதுமக்கள் மத்தியிலையும் வந்து இந்த வழக்குகள் மேல இருக்கக்கூடிய பார்வை அதிகமா போகும், மேல இருக்கக்கூடிய ஜட்ஜஸினுடைய பார்வையும் அதிகமா போகும். அவர் ஒருத்தர் மட்டும் இல்ல, பல பேர்த்தினுடைய பார்வை ஆழமா ஊடுருவி இந்த கேஸ்ல போகும்போது சிக்கல்கள் எதுவும் வராம இந்த மாதிரி எந்த கேப்பும் இல்லாம நடக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பா மாறும்.
இவ்வழக்கை இரும்புக்கரம் கொண்டு கையாளப்படும் அப்படின்ற அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
இது நிறைய பேர் இப்போ எல்லாம் இரும்பு கரம் தான் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைக்குது போல இருக்கு. கிடைச்சதுன்னா நல்லது. எல்லா அநியாயங்களும் அட்டூழியங்களையும் அட்டகாசங்களையும் இரும்பு கரம் கொண்டு அடக்கணுங்கிறதுல பொதுமக்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு சாதாரண மனிதனுக்கு என்ன தப்பு யாரு செஞ்சாலும் தண்டனை கிடைக்கணும். இது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை. தப்பு மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சு திருடி சொத்து சேர்த்திருந்தா அது யாராக இருந்தாலும் தண்டனை கிடைக்கணுங்கிறது தானே உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்கு எங்களுடைய எதிர்பார்ப்பு, ஒரு பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இன்னைக்கு பொதுமக்கள் டெய்லி வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்படுறாங்களே, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ஆளுங்களே நிறைய இருக்காங்களே. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மக்கள்கிட்ட இருந்தும் காசை நம்ம வந்து எடுத்துட்டு ஒரு சொத்து சேர்த்தணுங்கும் போது எந்த இடத்துல மக்களுக்கு உண்டான ஆட்சியாளர்களா நம்ம அவங்கள பார்க்க முடியும்? அப்போ இந்த மாதிரி தவறு செய்யக்கூடிய நபர்களை தவறுகள் நிரூபிக்க மாதிரி இருக்கும்போது, ஏன்னா இது குற்றச்சாட்டுல இருக்கு, இன்னும் நிரூபணம் ஆகல, அதனால நம்ம ஒப்பிய வந்து அவங்களை குற்றவாளின்னு சொல்லிட முடியாது. ஒரு முகாந்திரம் இருக்கு, இதை ஃப்ரேம் பண்ணி நீங்க விசாரிங்கன்னு சொல்றாரு. அப்ப எந்த ஒரு நபரா இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும், அது சாதாரண எம்எல்ஏ இருந்தா பிரைம் மினிஸ்டரா இருந்தா கூட தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்கும் சட்டத்துக்கு முன்னாடி இந்திய நாட்டுலங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம நாட்டுல நிலைநிறுத்தப்பட்டா அதை விட இந்த இந்திய நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சந்தோஷம் என்ன இருக்க போகுது? அப்பதானே இந்தியாவுல வந்து ஒரு நீதி வந்து நிலைச்சு நிற்கக்கூடிய பூமின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிம்மதியா சந்தோஷமா ப்ராஸ்பரஸா வாழ முடியும். அப்ப எல்லாருமே அவங்க ஓகே, யார் தப்பு செஞ்சாலும் தண்டிக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்கப்பா, நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை, நம்ம நம்மளுடைய கடமையை செய்வோம். இந்த நாட்டுக்கு முன்னுக்கு வரதுக்கு என்னென்னலாம் ஒரு தனி மனிதனா என்னால், ஒரு குடிமகனா என்னால் என்னென்னலாம் ஒரு உழைப்பை கொடுக்க முடியுமோ, என்னுடைய ஊரை உயர்த்துறதுக்கு, என்னுடைய மாநிலத்தை உயர்த்துறதுக்கு, என்னுடைய நாட்டை உயர்த்துறதுக்கு ஒரு குடிமகனா நான் என்ன செய்யணுமோ அதை பூராமே வந்து நான் செய்யணுங்கிறது அதுல ஃபோக்கஸ் போவாங்களே. இன்னைக்கு இது தேவையில்லாம இந்த மாதிரி இதை பத்திலாம் சிந்திச்சு அவங்களுடைய எண்ண ஓட்டங்களை இதுல கொண்டு வந்து சொல்லி இது வந்து அவங்களுக்கு எனர்ஜி ட்ரெயினா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ இது வந்து நான் ரொம்பவே வரவேற்கப்பட வேண்டிய விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இதில் டிவிஎஸ்சினுடைய முந்தைய விசாரணைகளில் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுங்க, மறுபடியும் விசாரணை ஆரம்பிங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது முந்தைய தகவல்கள், கையில் இருக்கிற தகவல்கள், இப்போ புதுசாக கிடைக்க போகிற தகவல்கள், இதை வச்சு எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? குறிப்பாக முந்தைய தகவல்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு?
இந்த எல்லா டாக்குமெண்ட்டுமே சப்ஜெக்ட் டு ஸ்க்ரூட்டினி. நீங்க எந்த அடிப்படையாக வச்சு கேஸ் ஃபைல் பண்ணுங்கிறதையும் ஊடுருவி பார்ப்பாங்க. எதை டேட்டாவை இன்ஃபர்மேஷன் அடிப்படையாக வச்சு நீங்க வந்து அவங்களுக்கு மேல முகாந்திரமே இல்லைன்னு சொன்னீங்கிறதையும் கேள்வி கேட்கப்படுவாங்க. அப்ப ரெண்டு, நீங்க எந்த தகவல் கொடுத்தீங்கனாலும் எந்த தரவுகளாக இருந்தாலும் அந்த தரவுகள் ஆழமாக ஆராயப்படும். மேம்போக்கா இதுல போக மாட்டாங்க. அப்ப ஏன் இதை செஞ்சீங்க, அப்ப ஏன் இதை செய்றீங்க, அப்போ இதுல என்ன கேப் இருக்கு, எங்க கேப் இருக்கு? ஏன்னா இது நம்மளுடைய நீதித்துறையில இந்த பிரச்சனைகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு சாதாரணமா ஒரு கீழ் கோர்ட்ல வந்து குற்றம் சாட்டப்பட்டு ஹைகோர்ட்ல விடுதலை செய்யப்படுறவங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் மறுபடியும் தண்டனை வாங்குறாங்க. அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நமக்கு ஒரு மக்கள்கிட்ட வந்து ஓகே, ஒரு கோர்ட்டை விட்டாலும் இன்னொரு கோர்ட்ல ஒரு பிரச்சனை வந்து நமக்கு தீந்துராதாங்கிறது தான் ஒரு வாய்ப்பை வந்து கிரியேட் பண்றாங்க. அப்ப இவர் ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கிறனால இவருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த கீழமை நீதிமன்றத்தில் நடந்த விஷயத்தை வந்து இவர் எடுத்து பார்த்து அதை பண்றாரு. அப்ப இது ஒவ்வொரு தரவுகளும் ஒவ்வொரு சாட்சிகளும் இப்போ முதல்ல இருந்ததை விட இன்னைக்கு அதிகமாக அந்த விளக்கண்ணையை கண்ணில் விட்டுட்டு பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பார்ப்பாங்க. இன்னைக்கு எல்லா சாட்சியங்களையும் எல்லா டாக்குமெண்ட்டையும் எல்லா எவிடன்ஸையும் எல்லா இன்கம் ரிப்போர்ட் ஆகட்டும் எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாத்தையுமே விளக்கண்ணை விட்டு பார்ப்பாங்க. எந்த இடத்துலையும் இவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து ஒரு கேப்பை உள்ள நுழைக்கணும்னா இப்போ முடியாது,
இப்போ அது மூலமாக முன்னாடி என்ன தப்பு நடந்திருக்கு, இல்லை எந்த பக்கம் இவர்களுக்கு சாதகமாக காய்கள் நகர்த்தப்பட்டிருக்கிறது இப்போ தெரிய வந்துடும்.
தெரிய வரும். அப்படி தெரிய வர்ற பட்சத்தில் அது எந்த அதிகாரியோ யார் தவறு செஞ்சாலும் அவங்க தண்டிக்கப்படணுங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஓகே, இதுல தப்பு செஞ்சிருக்கு, இதுல கேப் இருந்திருக்குன்னு மட்டும் ஒரு ஐடென்டிஃபிகேஷனோட மட்டும் போயிடக்கூடாது. அப்போ இதுல யார் தவறு செய்யறாங்க ஒவ்வொரு இடத்துலையும், அப்போ அந்த தவறு, ஏன்னா இன்னைக்கு இந்திய நாட்டில் சட்டங்களுக்கு பஞ்சமே இல்லை. ப்ராப்ளம் எங்க இருக்குன்னா இந்த சட்டங்கள் பூரா வந்து எக்ஸிக்யூட் பண்ணப்படுதா, இம்ப்ளிமெண்டேஷன் பண்றோமா ப்ராப்பரா? அப்போ அந்த எக்ஸிக்யூஷன்ல தான் நமக்கு ப்ராப்ளம் இருக்கு. அப்போ அந்த எக்ஸிக்யூட் பண்ண முடியாத அளவுக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு தடைகள் இருக்கு, இந்த மாதிரி தான் தடைகள். ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அவங்க அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சட்டங்களை வந்து அதனுடைய வளைவு சுழிவு தெரியும். அதனால தான் சொல்லுவாங்களே, சட்டத்துக்குள்ளார பூந்து வந்துட்டான்டா வெளியே அப்படின்னு. இது வந்து ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான வார்த்தையாக மாறிடுச்சு. சட்டத்தை ஓட்டைக்குள்ளார பூந்து வெளியே வந்துட்டான்பாங்க. அந்த சட்டத்துக்குள்ளார இந்த ஓட்டைகள் இல்லாத அளவுக்கு அடைக்க வேண்டியது வந்து நம்மளுடைய நீதித்துறையினுடைய கடமை. சட்டத்தில் எந்த இடத்துலையும் உள்ளார ஓட்டை இருக்கக்கூடாது குற்றவாளிகள் வெளியே வர்றதுக்கு.
இப்போ இதில் பர்டிகுலர்லி சம்மந்தப்பட்ட அமைச்சர்களுக்கோ அதன் மூலமாக திமுகவுக்கோ என்ன மாதிரியான சிக்கல் இப்போ உருவாகி இருக்கு இந்த விஷயத்தில்?
இது அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இவங்களை குற்றவாளின்னு சொல்ல, திருப்பி நான் அதை தான் சொல்ல வரேன். இவங்க மேலே ஃப்ரேம் பண்ணி நீங்கள் விசாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பி வரக்கூடிய வழக்கில் வந்து இவங்களுடைய தரவுகளும் இவங்களுடைய சாட்சியங்களும் கரெக்டாக இருந்து இவங்க வந்து நிரபராதிகளாக இருந்தால் விடுவிச்சு தான் ஆகணும். அது இன்னும் அவங்களுக்கு அட்வான்டேஜ். இப்போ முதல்ல ரிலீஸ் பண்ணதை விட இப்போ இந்த மாதிரி ஒரு பார்வையை கொண்டு வந்து திருப்பி இந்த கேஸை நடத்தி திமுக அமைச்சர்கள் வந்து குற்றமற்றவர்கள் நிரூபிக்கப்பட்டு அவங்க ரிலீஸ் செய்யப்பட்டாங்கன்னா இந்த கேஸ்ல இருந்து, அதை விட DMK பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன இருக்கு? ஆனா இதே வந்து அவங்களுக்கு தவறா மாறி இதுல வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு அவங்க வந்து தண்டனைக்கு உட்படுவார்களே, ஆனால் கண்டிப்பா அது DMK வந்து செட் பேக் தான். ஏன்னா இன்னும் ஒரு 2 வருஷத்துல நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது. மே 2026 எலெக்ஷன். ஸோ இன்னும் வந்து ஒரு 18 மாசம் தான் இருக்கு, 2 வருஷம் கூட முழுசா இல்லை. அப்போ இந்த மாதிரி அமைச்சர்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரி சொத்து குவிப்பு வழக்குல வந்து ஒரு போய் ஒரு குற்றம் சாட்டப்படுற மாதிரி இருந்தால் அது கண்டிப்பா அந்த அமைச்சர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த கட்சிக்கே ஒரு பின்னடைவா இருக்கும். ஏன்னா தேர்தலில் எல்லா கட்சியும் இதை பேச ஆரம்பிப்பாங்கல்ல. அப்போ இது எதிர்கட்சிகளுக்கு நீங்களே அல்வாவை தட்டில் வச்சு கொடுத்த மாதிரி ஆயிடும்ல. அப்போ இது வந்து அவங்களுக்கு ஒரு செட்பேக்காக மாறும்.
ஸோ இதுக்கு முன்னாடி இப்போது பொன்முடி அவர்களுடைய விவகாரமாக இருக்கட்டும், இப்போ ஐ பெரியசாமி அவர்களுடைய விவகாரமாக இருக்கட்டும், இப்போ அடுத்தடுத்து இந்த மாதிரி பட்டியல்கள்லாம் இருக்கும்போது இன்னும் விசாரிக்கப்பட வேண்டிய, இன்னும் சிக்க வேண்டிய அமைச்சர்கள்லாம் இன்னும் இருக்கிறாங்க பட்டியல்லன்ற ஒரு தகவல்கள் ஒரு பக்கம் சொல்லப்படுறதாக இருக்கட்டும், இதில் உங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, நான் குறிப்பாக நான் இந்த கட்சி அந்த கட்சினே சொல்லலை. இப்போ இதே திமுக வந்து அதிமுக ஆளும்போது கவர்னர்கிட்டயே போய் அந்த ஊழல் பட்டியலை கொடுத்துட்டு வந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க மேலே அதிமுக மேலே முகாந்திரம் இருந்தால் நடவடிக்கை எடுங்கன்ற நான். மக்களுக்கு என்ன தேவை? தப்பு செய்கிற ஆளுங்க எந்த கட்சியாக இருந்தாலும் தண்டிக்கப்படணுங்கிறது தான்.
ஓபிஎஸ், வளர்மதி அவங்களோட கேசஸுமே வந்து விசாரிக்கப்பட்டிருக்கு.
யாரா வேணா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும்.
இப்போ
நான் ஏன்னா நீங்க போய் ஃபைலே கொடுத்துட்டு வந்தீங்க கவர்னர்கிட்ட. நீங்க உங்களுடைய வாக்குறுதியிலே நாங்க வந்தா இந்த மாதிரி குற்றம் செய்த எம்எல்ஏ எம்பிக்களை விசாரிக்கிறதுக்காக தனி நீதிமன்றம் அமைப்போம்னு நீங்க திமுக சொன்னீங்க. அப்போ அதெல்லாம் நீங்களும் செய்யுங்க. பொதுமக்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே என்ன, கட்சி வித்தியாசம் கிடையாது. மக்களுடைய பணத்தை சுரண்டி மக்கள் மேல வந்து ஒரு ஒரு அநியாயத்தை நடத்துறவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் தண்டிக்கப்படணுங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அப்ப இந்த கட்சி இவங்க பழி வாங்குறதுக்காக செஞ்சுட்டாங்க, அந்த கட்சி பழி வாங்குறதுக்காக செஞ்சுக்கிறாங்கலாம் இல்லை. என்னுடைய பார்வையில் இன்னும் சொல்ல போனா 5 வருஷம் ஆட்சியா இருந்தா வரக்கூடிய ஆட்சியாளர்கள் ஒரு வருஷத்துக்கு இதுக்கு முன்னாடி ஆண்ட ஆட்சியாளர்கள் யார் யாரெல்லாம் தப்பு செஞ்சாங்கிறத தண்டனை கொடுக்கறதுக்கு மட்டும் அந்த முதல் ஒரு வருஷத்தை எடுத்துக்கிட்டோம். பெரிய டெவலப்மெண்ட் கூட வேண்டியதில்லை. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் மாறும்போது முதல் ஒரு வருஷம் இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தார்கள் மக்களை எந்த வகையில கொள்ளையடிச்சாங்கிறது தெரிஞ்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது மட்டுமே இந்த முதல் வருஷம் வேலையா வச்சுக்கிட்டாங்கன்னா அடுத்த ஒரு ஆட்சியாளருக்கு பயம் வரும், யாரும் தப்பு செய்ய மாட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம எஸ்கேப் ஆகிக்கலாம், நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப இந்த மாதிரி இல்லாம இல்ல நீதித்துறை அந்த மாதிரி இல்ல, யாரை வேணா எங்க வேணா உள்ளோர பூந்து பார்ப்பாங்கிற ஒரு பயம் வந்து இப்ப இதுல வந்து கிரியேட் ஆயிருக்கு. அப்போ ஒரு சாதாரண ஒரு பொது மனிதனா ஒரு குடிமகனா நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா பதவியில் இருக்கிறவங்க பரிசுத்தமா இருக்கணும். ஒரு பதவியில் இல்லாதவன் தப்பு செஞ்சுட்டா பிரச்சனை இல்லை, ஆனா பதவியில் இருக்கிறவங்க தப்பு செய்யக்கூடாது. அப்ப அந்த பதவியில் இருக்கிறவங்க அந்த பதவியை பயன்படுத்தி தப்பு செய்யும் போது அதுக்குண்டான தண்டனைகள் வந்து மிக கடுமையானதா இருக்கணும். அந்த தண்டனைகள் வந்து நிறைவேற்றப்படணும், தண்டனை கிடைக்கணும். எல்லாமே குற்றச்சாட்டோடே இருந்து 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 அப்ப நீங்க ஊழல் நடந்ததுன்னு சொல்றது பூரா அப்ப நீங்க பொய்யா சொன்னீங்களா? அது இந்த கட்சி சொன்னாலும் சரி அந்த கட்சி சொன்னாலும் சரி, அப்ப யாருமே தப்பு பண்ணலையா? ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பரப்புரையும் இதை பத்தி எதை பேசணும்? அரசியல் கட்சிகள் ஊழலை பத்தி தானே திருப்பி திருப்பி எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். அப்ப எங்கேயாவது வந்து ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்களாங்கும் போது இல்லைங்கும் போது என்ன ஆகுது? மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை வருது இல்ல. அப்ப அதனால தானே இன்னைக்கு நிறைய பேர் ஓட்டு போறதுக்கே வருது இல்ல. இன்னைக்கு இந்திய நாட்டில் பாருங்க, மொத்தம் 66% தான் போலிங், 34 பேர் ஓட்டு போடாம உட்கார்ந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வெறும் 70% தான் போலிங், 30% பேர் கட்சிகள் வாங்கின வாக்கை விட ஓட்டு போடாதவங்க ஜாஸ்தி இருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு இந்த மாதிரி நிறைய அவநம்பிக்கைகள் இருக்கு. அப்ப இந்த அவநம்பிக்கைகள்லாம் இந்த மாதிரி கோர்ட்டு தானா முன் வந்து இதெல்லாம் சரி செய்யும் போது ஆட்சியாளர்கள் நல்ல ஆட்சியாளர்களா மாறும்போது 70, 80 என்ன 100% கூட வாக்கு சதவீதம் இந்தியாவில் பதிவாகிறதுக்கு அருமையான வாய்ப்புகள் வரும். அந்த நாள் நல்ல நாளை எதிர்நோக்கி தான் நம்மள மாதிரி ஆளுங்களாம் வெயிட் பண்றோம்.
கண்டிப்பாகங்க சார். ஸோ அந்த நல்ல நாள் எப்போ வரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அதற்கேற்ற வகையில் நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு சிவியராக்கப்படுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்துகிட்டு இருக்கிற நன்றி சார்.
நன்றி கோபி.